4 பேர் தினமும் 4 மணி நேரம் வேலை செய்து 4 நாட்களில் வேலையை முடிப்பார் எனின் 8 பேர் தினமும் 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? 4 பேர் 4 மணி நேரம் 4 நாட்கள் என்றா 8 பேர் 8 மணி நேரம் 8 நாட்கள் என்று போட்டுறக்கூடாது, அது மிக பிழையானது. இது வந்து நேர்மாறு வீத சமன் சம்பந்தமானது. ஒரு கணியம் அதிகரிக்கும், மற்ற கணியம் குறையும், அல்லது ஒரு கணியம் குறைய மற்ற கணியம் அதிகரிக்கும். இங்க 4 இருந்தது 8 மாறினா, 4 இருந்தது 8 மாறினா அதிகரிச்சிருக்கு. அப்ப மற்ற கணியம் வந்து குறைய போகுது. அப்ப 8 விட குறைய, 4 விடவே குறையத்தான், சொல்ல போனால் 4 விடவே குறையத்தான் வரும். இதை நாங்கள் எப்படி இலகுவாக கண்டுபிடிக்கிறது, ஷார்ட்கட்டில் மிக மிக இலகுவாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மிக இலகுவாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க. இதுக்கு ரெண்டாவது கேள்வியை தான் இதை எடுத்திருக்கோம். இதுக்கு முதல் ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வியையும் பார்க்க போகிறோம். மிக இதை விட இலகுவான கேள்வி 4 4 2 2 2 இருக்குது. அதை பார்த்தா மூன்றாவது கேள்வி நீங்களே விட பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதாவது 10 பேருக்கு 10 மணி நேரம் 10 நாட்கள் என்றால் 5 பேருக்கு 5 மணி நேரம் எத்தனை நாட்கள், 5 நாட்கள்னு போட்டுறக்கூடாது, எத்தனை நாட்கள் நீங்களே பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு இந்த காணொலியை இறுதி வரைக்கும் தொடர்ச்சியாக பாருங்க. ரெண்டாவது பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மிக இலகுவானது முதலாவது ஒரு கேள்வி, சின்ன கேள்வி பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா 4 பேர் தினமும் 4 மணி நேரம் வேலை செய்து 4 நாட்களில் முடித்தால் 2 பேர் தினமும் 2 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்கள்? 2 நாட்கள்னு போட்டுறக்கூடாது, அது பிழையானதுன்னு சொல்லிட்டோம். 4க்கு 4 4. ஆனா இங்க 2 பேர் 2 மணி நேரம். அப்ப நாட்கள் எண்ணிக்கை சொல்லியிருக்கோம் குறைஞ்சிருக்கு. இங்க 4க்கு 2 வந்திருக்கு. அப்ப நாட்கள் எண்ணிக்கையும் குறைய போறதில்ல, கூட போகுது, மாறி கூட போகுது. இது புரிஞ்சா சரி. நேர்மாறு வீத சமன்றது இது மட்டும்தான். இப்ப இதை நாங்க ஷார்ட்கட்ல எப்படி மிக இலகுவா செய்கிறது, இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருக்கோம். இது வந்து ரெண்டாவது காணொலி. இதே மாதிரி நாங்கள் 6 காணொலி பார்க்க போறோம். இது ரெண்டாவது காணொலி. இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருக்கோம். இதே மாதிரி 6 காணொலி பார்க்க போறோம் நாங்கள். இப்ப ரெண்டாவது காணொலி இருக்கிறோம். இதுக்கு முதல்ல ஒரு சமன்பாடுன்னு சொல்லியிருந்தோம். அந்த சமன்பாடை பயன்படுத்த மிக இலகுவா செய்ய போறோம். என்ன சமன்பாடு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முதல் காணொலி பார்த்திருந்தா MDH கீழே W, இங்க 1 1 1 1 போடுவோம். அதே மாதிரி இன்னொன்று M2 D2 H2 கீழே W2 ஒன்று போடுவோம். இதான் அதுக்குரிய சமன்பாடு. ஏற்கனவே இதுக்கு முதல் காணொலியில் சொல்லியிருக்கோம், பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு கடைசியாக பார்த்துக்கொள்ளலாம், இலகுவாக புரியக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இங்கே என்ன செய்ய போறோம்னா இந்த சமன்பாட்டில் எதை எதையோ மாற்றி, அதாவது இது ரெண்டையும் பயன்படுத்தி செய்கிறது எப்படி என்று இதுக்கு முதல் காணொலி பார்த்துட்டோம். அதாவது ஆட்கள் எண்ணிக்கையும் நாட்கள் எண்ணிக்கையும் பயன்படுத்தி செய்கிறத பார்த்துட்டோம். இங்கே ஆட்கள் எண்ணிக்கை நாட்கள் எண்ணிக்கை அதோட மனத்தியாலம் சம்மந்தப்பட்டிருக்கு. இங்கேயும் ஆட்கள் எண்ணிக்கை நாட்கள் எண்ணிக்கை மனத்தியாலம் சம்மந்தப்படுத்தி இங்கே சமன்பாடு உருவாக்க போகிறோம். வேலை வந்து மாறையில் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எடுக்க வேண்டிய. இப்போ எங்களுக்கு என்ன சமன்பாடு தேவை என்றால் MDH இதுதான் சமன்பாடு. MDH கீழே W என்றது தேவையில்லை, என்னடா வேலை என்றது மாறையில். இப்போ இங்கேயும் M2 D2 H2 M1 D1 H1 இதான் இதுக்குரிய சமன்பாடு. இதை பிரதிட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். எல்லாமே ஒரே இலக்கத்துல இருக்கு. 4 பேர் தினமும் 4 மணி நேரம் 4 நாட்கள். 4 பேர் தினமும் 4 மணி நேரம் 4 நாட்கள் என்றால் எல்லாமே 4 தான். அப்ப 4 பிரதிடுவோம். ஆட்கள் 4, நாட்கள் 4, மணத்தியாலம் 4. அடுத்தது பார்த்தோம்னா 2 பேர் 2 பேர் 2 மணி நேரம் எத்தனை நாட்கள் தான் கேள்வி. 2 பேர் நாட்கள் கேள்வி D2 மணத்தியாலம் 2. இப்போ இதை சுருக்கி D2வை கண்டுபிடித்து விட்டோம்னா எங்களுக்கு இவ்வளோ வந்துடும். D2வை வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் ஒரு D2வை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம். D2வோட பெருக்கப்பட்டிருக்க ரெண்டு ரெண்டும் அடுத்த பக்கம் பிரிபடும். இப்போ இதை சுருக்கி கொடுத்தா எங்களுக்குரிய விட வந்துடும். அதாவது நாட்கள் எண்ணிக்கை வந்துடும். 2 4, 4ஐயும் 4ஐயும் சுருக்கணும்னா மிச்சம் 4 2 4 4 பிரிக்கணும். நன்னாங்கு 16. அப்போ D2 வந்து 16 நாட்கள் எடுக்குது. 16 நாட்கள் எடுக்குது. 4 பேர் 4 மணி நேரம் வேலை செஞ்சு 4 நாட்களில் முடிச்சா, 2 பேர் 2 மணி நேரம் வேலை செஞ்சா ஆட்கள் எண்ணிக்கை மணத்தியாலத்தின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அப்போ நாட்கள் எண்ணிக்கை கூட போகுதுன்னு சொன்னாங்க. இப்போ இங்கே வந்திருக்க 16 நாட்கள் எடுக்கும். 2 பேர் 2 மத்தியானம் வேலை செஞ்சால் 16 நாட்கள் எடுக்கும். இதுதான் இங்கே கண்டிருக்கோம். இதே மாதிரி ரெண்டாவது செய்யலாம். சமன்பாடுங்களுக்கு தெரியும். M1 D1 H1 Saman M2 D2 H2. இரண்டா வேலை சம்மந்தப்படாதபடியா இங்கே வேலை தேவையில்லை. இப்போ 4 பேர் 4 மணி நேரம் 4 நாட்கள் அதே மாதிரி இருக்கு. 8 பேர் 8 மணி நேரம் எல்லாமே 4 4 8 8 இருக்குது. இப்போ பிரதியிடுவோம் நாங்கள். 4 மனிதர்கள் D2 நாட்கள் எண்ணிக்கை 4, மணத்தியாலம் 4. அதே மாதிரி அடுத்ததுல ஆட்கள் எண்ணிக்கை 8, நாட்கள் எண்ணிக்கை தான் கேள்வி D2, மணத்தியாலம் அதுக்கும் 8. இப்போ இதை சுருக்கி D2 கண்டோம்னா எங்களுக்கு விட வந்து ஷார்ட்கட்டில் செய்யறதுக்கு இந்த சமன்பாடை பயன்படுத்தினா தான் இலவச செய்யலாம். 4 தர 4 தர 4, கீழே 8 தர 8. இது D2 அழுவாய் ஆக்குறது எப்படின்னா D2 மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம். இங்கே பெருக்கப்பட்டிருக்க சமனுக்கு அடுத்த பக்கம் போனால் பிரிபடும். அதான் இங்கே எழுதியிருக்கு. இப்போ இதை சுருக்கினோம்னா எங்களுக்கு விட வந்துடும். அதாவது நாட்கள் எண்ணிக்கை வந்துடும். 4ஐயும் 8ஐயும் சுருக்கணும்னா 2 முறை, 8ஐயும் 4ஐயும் சுருக்கணும்னா 2 முறை, 2ஐயும் 4ஐயும் சுருக்கணும்னா 2 முறை, 2ஐயும் 2ஐயும் சுருக்கணும்னா 1 முறை. அப்போ D2ன்றது 1 2 வந்திருக்கு. D2ன்றது 1 2 வந்திருக்கு. அதாவது 4 பேர் 4 மணி நேரம் 4 நாட்கள் வேலை செஞ்சால் 8 பேர் 8 மணி நேரம் இது கூடியிருக்கின்றபடியா மற்றது குறையும் என்று சொல்லியிருக்கோம். ஒன்று கூட மற்றது குறையும். அப்போ குறைஞ்சு ஒரு நாள்லயே முடிஞ்சிடும் வேலை. 4 பேர் 4 மணி நேரம் 4 நாட்கள் செய்கிற வேலையை 8 பேர் சேர்ந்தா 8 மணி நேரம் வேலை செஞ்சால் ஒரே ஒரு நாளில் வேலை முடிஞ்சிடும். வேலை வேகமாக முடிஞ்சிடும். இதான் நேர்மாறு வீத சமன் சொல்லுவோம். ஒன்று கூட கூட மற்றது குறையும். இதையே பயன்படுத்தி மூன்றாவது கேள்விக்குரியபடியே நீங்கள் பதிவு பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, சமன்பாடு 10 தர 10 தர 10 எல்லாமே 10என்றபடியே பிரச்சனை இல்லை. அடுத்தது 5 தர 5 தர D2. இப்போ D2 காணணும்னா சமனுக்கு ஒரு பக்கம் D2 வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போனால் எங்களுக்குரிய விட வந்துடும். இதுக்கு என்ன விட வரும்ன்றதை சுருக்கி விடையே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் 2 விட தான், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட ரெண்டாவது விடைன்னு 2 விட தான், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது 20, ரெண்டாவது 40. இதை சுருக்கினோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். D2 20 40தான்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் இதே மாதிரி 6 கேள்வி பார்க்க போறோம்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டாச்சு, டைப் 1 காணொலி போட்டாச்சு, இது டைப் 2, இது ரெண்டாவது காணொலி. இதே மாதிரி இன்னும் 4 காணொலி இருக்குது. தொடர்ச்சியாக 6 காணொலிகள் வந்து கொண்டிருக்கும். அதை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வேலை, நாட்கள், மணத்தியாலங்கள், ஆட்கள் எண்ணிக்கை இது சம்பந்தமா ஒரு காணொலி தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். 6 காணொலி பார்க்க போகிறோம். அதில் அடுத்ததாக பார்க்க போகிற காணொலி வந்து இந்த சமன்பாட்டில் நாங்கள் சொல்லியிருக்கோம் MDH கீழே W ஒன்று இருக்கும்னு சொல்லியிருக்கோம். முதலாவதாக பார்த்தது வந்து இது ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி பார்த்துனாங்க. ரெண்டாவதாக பார்த்தது வந்து இந்த மூண்டையும் சம்மந்தப்படுத்தி இப்போ ரெண்டாவது காணொலி பார்த்துட்டோம். முதலாவது காணொலி இது ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி, ரெண்டாவது காணொலி இது மூண்டையும் சம்மந்தப்படுத்தி, அடுத்த காணொலி நாங்கள் பார்க்க போகிறது இது மூண்டையும் சம்மந்தப்படுத்தி, அதாவது MDW இது மூண்டையும் சம்மந்தப்படுத்தி காணொலி பார்க்க போகிறோம். உதாரணமாக ஒரு காணொலி சொன்னோம்னா 4 விவசாயிகள் 40 ஏக்கர் நிலத்தை 30 நாள்ல உழுது முடிப்பனம்டா 18 விவசாயிகள் 12 நாட்கள்ல எத்தனை ஏக்கர் நிலத்தை உழுது முடிப்பினும்? 4 விவசாயிகள் 40 ஏக்கர் நிலத்தை 30 நாள்ல முடிப்பினமெண்டா, வேலை செஞ்சு முடிப்பினமெண்டா 18 விவசாயிகள் 12 நாட்கள்ல எத்தனை ஏக்கர் நிலத்தை முடிப்பினோம்? அதாவது வேலையின் அளவு என்ன, எத்தனை ஏக்கர்? இந்த கேள்வி தான் அடுத்ததாக நாங்கள் பார்க்க போறோம். இப்படியான கேள்வி அடுத்ததாக தொடர்ச்சி தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்க போறோம். இந்த சமன்பாட்டை மாற்றி மாற்றி 4 விதமாக இருக்குது. நாளையும் மாற்றி மாற்றி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரியக்கூடியதா இலகுவாக ஷார்ட்கட்டில் சொல்லி கொண்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும் அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அந்த விவசாயிகள் சம்மந்தப்பட்ட கேள்விகளோட அடுத்த காணொலியை சந்திப்போம். அதாவது வேலை, ஆட்கள், நாட்கள் இந்த மூன்றையும் சம்மந்தப்படுத்தி அடுத்த காணொலியை நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி.